ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கவி. Welcome to Kavi dhana media. இன்றைக்கி நம்ம ஆயிலி ஹேரில் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் ஆயிரங்கால் ஜடை கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க? நம்ம அதை தாங்க ட்ரை பண்ண போகிறோம். வாங்குங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரங்கால் ஜடைங்கிறது எங்கள் ஊரில் அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் உடனே 1000 பின்னல் வச்சு பின்ன போகிறீங்களா சொல்லிட்டுலாம் கமெண்ட்ஸில் திட்ட வந்துடாதீங்க. எங்கள் ஊரில் வந்துட்டு இந்த பின்னலை வந்துட்டு ஆயிரங்கால் ஜடை அப்படி சொல்லுவாங்க. சின்ன வயசில் வந்துட்டு எங்கள் அம்மா அடிக்கடி எனக்கு இந்த பின்னல் போட்டு விடுவாங்க. இப்போ கூட ஊருக்கு போனால் மேபி ட்ரை பண்ணுவாங்க. பட் முடி கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் மாற மாட்டாங்க, நார்மல் பின்னல் போட்டு விடுவாங்க. பட் அம்மா போட்டு அழகாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ எங்கள் அம்மா ஞாபகம் வந்துச்சு. ஸோ இந்த ஹேர் ஸ்டைல் வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப ஈஸியானதுங்க. ஃபஸ்ட்டு சென்டர் பார்ட்டிஷன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா முன்னாடி பக்கம் நம்ம ஆயில் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் முடி எடுத்து நல்லா இருக்காதுன்றதுக்காக நான் பாருங்கள் கொஞ்சம் அதிகமாகவே முடி எடுத்துகிட்டு அதை அப்படியே ப்ளைனாக போடாமல் கொஞ்சம் இப்படி சுற்றி போட்டோன்னா கொஞ்சம் முன்னாடி பக்கம் தூக்கி வரும் இல்லைங்களா? அப்படி தூக்கி வரும்போது கொஞ்சம் அந்த வலிச்சு இல்லாமல் கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும் முன்னாடி பக்கம். அதனால் லைட்டாக சுற்றி கொண்டு போயிட்டு பின்னாடி ஒரு ஸ்லைடோ அல்லது கிளிப்போ வச்சு செக்யூர் பண்ணுங்கள். நான் வந்து சுற்றி வைக்கிறதுனால கிளிப்பு நிற்காது. அதனால் வந்துட்டு பூ வைக்கிற அந்த ஸ்லைடில் வச்சு குத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி கேட்ச் வச்சு அதை நல்லா டைட்டாக செக்யூர் பண்ணிடுறேன், உருவி வராமல் இருக்கிறதுக்காக. அவ்வளோதாங்க. ரெண்டு சைடும் அதே மாதிரி போட்டுட்டு பின்னாடி கொண்டு போயிட்டு செக்யூர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. லைட்டாக தூக்கி இருக்குங்களா ஃப்ரண்ட்டில், அதனால் பார்க்க அழகாக இருக்குது. இருந்தும் வந்துட்டு ரொம்ப மொட்டையாக இருக்கும்ல ஆயில் வச்சதுனால, அதனால் அந்த குட்டி குட்டி பேபி ஹேர்ஸில் ஃபுல்லாக பின்னாடியே முன்னாடி பக்கம் அப்படியே எடுத்து விட்டுறேன். இதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியம், நம்ம இந்த பின்னல் பின்னுறதுக்கு முடி தலையில் வந்துட்டு கொஞ்சம் கூட சிக்கு இருக்கக்கூடாது. சிக்கு இருந்துச்சுன்னா இடையிலே நம்ம பின்னும் போதுட்டு சிக்கு பிடிச்சிச்சின்னா மறுபடியும் எல்லா பின்னலும் ஸ்பாயில் ஆகிடும். ஸோ சிக்கே இல்லாமல் ஃபுல்லாக வந்துட்டு சிக்கை ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பின்னல் ஸ்டார்ட் பண்ணுவோம். முடியை வந்துட்டு ரெண்டாக பிரிச்சுட்டு நல்லா ஈக்குவலாக பிரிக்கணும். பிரிச்சுட்டு இந்த சைட்லேருந்து கொஞ்சமாக முடி எடுக்கணுங்க. அதாவது நிறைய எடுக்கக்கூடாது, ஈக்குவலாக ஒரே அளவாக வந்துட்டு கொஞ்சமாக முடி எடுத்துகிட்டு இந்த பக்கம் போடணும். அதுக்கப்புறம் அந்த பக்கம் இருந்து கொஞ்சமாக முடி எடுத்து இந்த சைடு போடணும். அப்படி ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டில் மாற்றி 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 ரெண்டும் ஒரே அளவாக எடுக்கணும். ரெண்டு சைடும் ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் எடுத்தால் பின்னல் அழகாக வராது. அந்த ஆயிரங்கால் மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படி அழகாக ஒரே அளவாக வராது. ஒரே அளவாக முடி எடுத்துகிட்டு ரெண்டு சைடு இப்படி மாற்றி மாற்றி பின்னணும்னா அப்படியே அழகாக நெருக்கமாக வரும் பார்க்குறதுக்கு. இது இந்த ட்ரெயின் பூச்சி இருக்கு இல்லைங்களா, அதாவது அட்டைப்பூச்சின்னு சொல்லுவாங்க. ஏற்காடுலாம் நிறைய இருக்கும், அதை ட்ரெயின் பூச்சின்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த பின்னல் கூட சொல்லுவாங்க. அப்புறம் பூரான் ஜடைன்னு கூட ஒரு சில பிளேஸில் சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பூரானோட கால் மாதிரி நிறைய கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்கு இல்லைங்களா, அதனால அது பூரான் ஜடைன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ மேபி எனக்கு இந்த ஜடை வந்து ரொம்ப பிடிக்கும். ஆயில் ஹேராக இருக்கும்போது போட்டோன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நார்மல் பின்னல் இருக்கும்போதுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது முடி எண்ணெய் வைக்காமல் இருக்கும்போது போட்டோன்னா பிரிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால் வந்துட்டு நான் ஆயில் வச்சா மட்டும்தான் இந்த ஹேர் ஸ்டைல் ட்ரை பண்ணுவேன்.
சரி ஓகேங்க, ரொம்ப லென்த்தாக பின்னிட்டே இருக்கனால கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடித்து விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தூரம் தேவையோ அவ்வளோ தூரம் வந்து பின்னல் பின்னி அதுக்கப்புறம் ஒரு பேண்ட் வச்சுட்டு இல்லைனா ஒரு கேட்ச் வச்சு உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது. நான் வந்துட்டு ஒரு லப்பர் பேண்டு, ஒரு ஜடை பேண்ட் வச்சு நான் இந்த ஹேர் ஸ்டைலை கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஒரு குட்டி டிப்புங்க, நுனியில் வந்துட்டு இப்போ ஆயில் வச்சுக்கிறதுல குச்சி குச்சியாக இருக்க மாதிரி இருக்கும் முடி. அதனால் நுனியில் இப்படி முடியை பிடிச்சி இழுத்துட்டு சீப்பில் லைட்டாக இப்படி இப்படி மேலே பண்ணி விட்டிங்கன்னா அந்த முடி வந்துட்டு சினுக்கு சினுக்காக சிலிப்பிட்டு இருக்க மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இருந்தால் முடி கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். பாருங்கள், ஃபஸ்ட் நான் சுற்றி விட்டு பார்த்தேன், நல்லா இல்லை. அதனால் இப்படி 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 தூக்கி விட்டிங்கன்னா முடி கொஞ்சம் புஃப்னு இருக்க மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், முடி கொஞ்சம் அடர்த்தியாக இருக்க மாதிரி தெரியும். ஓகே, அவ்வளோதாங்க. முடி அப்படி லைட்டாக அப்படி இழுத்து விட்டிங்கன்னா அந்த பின்னல் வந்து நல்லா பட்டையாக விரிஞ்சு ஒரு சில டைமில் பாம்பு மாதிரி கூட இருக்கும். எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் ரொம்ப பிடிக்குங்க. இந்த ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஹேர் ஸ்டைல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய், டாட்டா.